என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை பதிமூன்றாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு மன்னிப்பும் மகிழ்ச்சியும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் முப்பத்தி இரண்டு. மன்னிப்பும் மகிழ்ச்சியும். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். சங்கீதம் முப்பத்தி இரண்டு முதல் வசனம். இந்த சங்கீதத்தின் இரு சிறு பகுதிகள் வேறு கட்டுரைகளில் தியானிக்கப்பட்டுள்ளன. தாவீது தன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று உணர்ந்தபோது இதை பாடியிருக்கிறார். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் பல்வேறு பாக்கியங்களை அனுபவித்திருக்கலாம். ஆனால் எல்லோரும் அனுபவித்து ஆனந்தப்பட வேண்டிய முக்கியமான பாக்கியம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மூடப்படுவதே. ஆம், நம் பாவங்கள் புதைக்குழிக்குள் மூடப்பட்டுவிட்டன. அதை மீண்டும் தோண்டி எடுத்து ஆண்டவர் நம்மை குத்தி காட்டப் போவதில்லை. அவர் நம் அக்கிரமத்தை மீண்டும் நினைத்து பார்க்க போவதில்லை. இப்படி மன்னிப்பை பற்றி கூறும் தாவீது மன்னிக்கப்படும் முன் தன் இருதயத்தில் ஏற்பட்ட வலியை பற்றி கூறுகிறார். இரவும் பகலும் குற்ற உணர்வு மனதுக்குள் பாரமாய் இருந்தது. மனதுக்குள் பயங்கரமான வெப்ப சூழ்நிலை. அதனால் மனம் கதறுகிறது. எலும்புகள் முதல் அத்தனையிலும் ஒரு வறட்சி. உண்மை கிறிஸ்தவன் ஒவ்வொருவனும் சில வேளைகளில் பாவம் செய்துவிட்டு மனதுக்குள் மேற்கண்டபடி தத்தளிக்கக்கூடும். அதுதான் கடவுளுடைய பிள்ளையின் முதல் நிலை. அடுத்து என்ன நடந்தது என்று தாவீது ஐந்தாம் வசனத்தில் கூறுகிறார். என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். அவர் மட்டுமல்ல, பக்தியுள்ளவன் எவனும் இதற்காக விண்ணப்பம் செய்வான். வசனம் ஆறு. நாமும் பக்தியுள்ளவர்கள்தான், ஆனாலும் பாவம் செய்தவர்கள்தானே. எனவே மன்னிக்கும்படி ஆண்டவரிடம் மனப்பூர்வமாய் விண்ணப்பிக்க வேண்டும். அதன் பின் துன்பம் என்னும் பெரும் வெள்ளம் வந்தாலும் நம்மை அணுகாது.
சந்தோஷம் பொங்குதே, இயேசு என்னை ரட்சித்தார் என்று இரட்சணிய பாடல்களை நம் உள்மனமும் உதடுகளும் பாடும்போது கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சியில் களிகூர்ந்து ஆனந்தமாய் பாடிக்கொண்டே இருக்கலாம். அன்பர்களே, அறிந்தோ அறியாமலோ எந்த பாவம் செய்து விட்டாலும் இந்த முப்பத்தி இரண்டாம் சங்கீதத்தை வாசித்து மீறுதல்களை சம்பந்தப்பட்ட மனிதர்களிடமும் ஆண்டவரிடமும் அறிக்கையிட்டு விட்டுவிடுங்கள். அதன் பின் இரட்சணிய பாட்டு ஒன்றை பாடுங்கள். கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார், பாவமன்னிப்பளிப்பார், பாக்கியம் கொடுப்பார், பரம பதவியினுள் எந்தனை எடுப்பார், என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கு இருக்கையிலே எனக்கு என்ன குறைவு உண்டு சொல் மனமே, என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே. ஜபம். இறைவா, நீர் சர்வ வல்லவர். அதைவிட முக்கியமாய் நீர் மன்னிப்பை அருளும் மன்னன் என்பதை அறிவேன். நின்னை சரணடைந்தேன். ஆமேன்.